kumbamrasi பிறப்பின் ரகசியம் சொல்லுங்க சாமி.
kumbamrasi எங்கே இருக்கோ சார், அவங்க தான் அந்த ஹோல் குடும்பத்தையே காப்பாற்றுவாங்க. அதாவது வெளியே சொல்ல முடியாது சார், தற்கொலை எண்ணம் தூண்டும், ஊரை விட்டு ஓடிடலான்னு தோணும். ஏன் இந்த வாழ்க்கைன்னு தோணும். ஏன்னா ராசியில் அடுத்த 6 மாதத்துக்கு மிக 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 எச்சரிக்கை. காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் சீட்டு ஆடுறேன், ட்ரீம் லெவன் ஆடுறேன், ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறேன். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் கும்பத்தில் குரு இருந்தால் அவன் சைலண்ட் பர்சன், உள்ளுக்குள்ள 1000 விஷயத்தை வச்சிருப்பான், சொல்ல மாட்டான். உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு ஸ்ட்ரகிளில் இப்போ இருக்கீங்க. கும்பத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பெரிய ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சிக்கலான தருணத்தில் இருக்கீங்க. நேராக இன்னும் ஒரு சில பேருக்கு ஹை லெவல் பிரச்சனை இருக்கும், பெரிய லெவல் பிரச்சனை. அவங்க என்ன பண்ணுங்கள், ஒயிட் கலர் துண்டு மஞ்சள் நல்லா நினச்சி
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்லுங்க சாமி.
சுகமே சொல்க சார்.
kumbamrasi பிறப்பின் ரகசியம் சொல்லுங்க சாமி.
kumbam சார் கடந்த 6 மாதமாக இப்போ இந்த வீடியோ வந்து 2 வருஷத்துக்கு பிறகு கூட சில பேர் பார்க்கலாம். அப்போ கடந்த 6 மாதம்னும் போது அவங்க பார்க்குற டைம்லேருந்து 6 மாதம் எடுத்துப்பாங்க. அதனால் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ நம்ம இந்த வீடியோ பேசுகிறது வந்து 21ஆம் தேதி 11வது மாதம் 2025 இதை பேசுகிறோம். இதை 4 வருஷம் கழித்து நீங்கள் பார்த்தாலும் நான் கடந்த 6 மாதம் சொன்னது புரியும். இந்த ஜென்ரலாக அப்படியே சொல்லிட்டேன்னா 4 வருஷம் கழிச்சு பார்க்குறவங்களுக்கு கடந்த 6 மாதம் தப்பாக புரிஞ்சுப்பாங்க. அதனால் இந்த வீடியோ நான் பேசுவது 2025 நவம்பர் மாதம் 21ஆம் தேதியில் பேசுகிறேன். கடந்த 6 மாதமாக கும்பத்துக்கு அடின்னா அடி வேற லெவல் சார். அசிங்கம், அவமானம், கெட்ட பேர், கால் முறிவு ஏற்படுவது, யூட்ரஸ் ப்ராப்ளம் வருவது, சந்தேக பிரச்சனை வருவது, வீண் பழி வருவது, பணம் விரயமாவது, ஷேர் மார்க்கெட்டில் டவுன் ஆகுறது. அதாவது வெளியே சொல்ல முடியாது சார், தற்கொலை எண்ணம் தூண்டும், ஊரை விட்டு ஓடிடலான்னு தோணும். ஏன் இந்த வாழ்க்கைன்னு தோணும். ஏன்னா ராசியில் கோச்சாரத்தில் ராகு கிராஸ் பண்ணுறார். மாயா சக்தி என்ன பண்ணுது, அந்த சந்திரனை கிராஸ் பண்ணுது. கரெக்டாக இந்த பூரட்டாதி நட்சத்திரம் kumbamrasi யாராக இருந்தாலும் கடந்த 6 மாதத்தில் ஹாஸ்பிட்டலில் போய் பெட்டில் படுத்திருப்பாங்க சார். படுத்திருக்கணும், அப்போ தான் இந்த இதெல்லாம் உண்மை. இல்லைன்னா வெளிநாடு போயிருக்கணும், இல்லை வீசா வந்திருக்கணும், இல்லை தாயார் கூட உறவு பிரிஞ்சிருக்கணும், இல்லை வீட்டில் மோட்டர் ரிப்பேர் ஆகிருக்கணும், இல்லைன்னா கோல்டு சைனீஸ் ப்ராப்ளம் வந்திருக்கணும். சந்திரனை கோச்சாரத்திலே ராகு கிராஸ் பண்ணும்போது சந்திரனால் அந்த மாய கிரகத்தால் அந்த மனிதன் ஏமாறுவது உறுதி. ஏமாந்துருக்கணும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம், பிசிஓடி பிரச்சனை, பிசிஓஎஸ் பிரச்சனை எல்லாமே வந்துருக்கும். இந்த பூரட்டாதிக்கு இப்படி பிரச்சனை வரும்னு 6 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோ தெளிவாக பேசி வச்சிட்டேன்.
ஏன்னா எடுத்து அதை பார்த்துப்பாங்க நிறைய பேர். வந்ததுக்கப்புறம் சொல்லக்கூடாது, வரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ டிசம்பர் 2ஆம் தேதியிலேருந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரம் பயப்பட வேணாம், ஹாப்பியாக இருங்க. நீங்கள் கடந்த 6 மாதமாக பட்ட கஷ்டங்கள், குறிப்பாக சொல்லணும்னா ஒரு வருஷம் கடந்த 6 மாதமாக வலுவான பிரச்சனைகள் வருகின்ற டிசம்பர் 2க்கு அப்புறம் ஹாப்பியாக இருங்க. கும்பத்தில் இருக்கக்கூடிய சதயம் தயவு செய்து அடுத்த 6 மாதத்துக்கு மிக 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 எச்சரிக்கை. காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் பெற்றோர்கள் வண்டி கொடுக்காதீங்க, கடைக்கு தனியாக அனுப்பாதீங்க. டூருக்கு போகிறாங்க பசங்கன்னா சதய நட்சத்திரத்தை அப்படியே தலையில் கொட்டி வீட்டில் உட்கார வைங்க. கேட்கலன்னா பரவாயில்ல, கட்டி போட்டு வச்சுருங்க. ஏன்னா கோச்சாரத்தில் ராகு சந்திரனை கிராஸ் பண்ணக்கூடிய காலகட்டம் இல்லாததை இருப்பது போல் காட்டி ஒருத்தவனை ஏமாற்றிடும். கெட்டவனை நல்லவன் மாதிரி காட்டும், நல்லவனை கெட்டவன் மாதிரி காட்டும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கும்பராசிக்காரர்கள் ஜென்மராசியை ராகு கிராஸ் பண்ணுறாரு, ஏமாந்துடாதீங்க. சீட்டு ஆடுறேன், ட்ரீம் லெவன் ஆடுறேன், ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறேன், சீட்டு பிடிக்கிறேன், சீட்டு ஃபண்டு போடுறேன், புதிய நபர்கள்கிட்ட என் குடும்ப விஷயத்தெல்லாம் சொன்னேன், ஏதாவது செஞ்சு அமைதியாக இருந்திருக்கு. படுகின்ற கஷ்டம் இப்போ கரண்ட்டாக ரொம்ப சிக்கலில் தவிக்கிறது கும்பந்தான். அடுத்தது டிசம்பர் 2க்கு அப்புறம் சதயத்துக்கு ரொம்ப பிரச்சனைகள் உண்டு. பயன்படுத்துவது என்னுடைய வேலை இல்லை, ஒரு எச்சரிக்கை தான். சதயத்தில் இருக்க காலேஜ் ஸ்டூடெண்ட், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்லாம் வண்டி வாகனங்களை எச்சரிக்கை. அப்புறம் போனேன், பிரேக் பிடிச்சேன், விழுந்துட்டேன், கை உடைஞ்சது, கால் உடைஞ்சதுன்னு சொல்லாதீங்க, எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. இந்த கும்பராசி எங்கே இருக்கோ சார், அவங்க தான் அந்த ஹோல் குடும்பத்தையே காப்பாற்றுவாங்க. ஹோல் குடும்பத்தையே கும்பம் தான். அந்த குடும்பத்துக்கு வர அனைத்து பாதிப்பும் அந்த கும்பம் எடுத்துக்கும். கும்பத்து கூட இருக்கிற எல்லாம் ஜாலியாக இருக்கும். ஆனால் என்ன சொல்லுவேன்னா, கும்பம் ஒரு என்னையா லைஃப்பில் பெருசாக சாதிக்கலாம் சொல்லுவான். ஏன் அவன் சாதிக்கலைன்னா, உனக்கு வர பாதிப்பும் சேர்த்து அவன் எடுத்துக்கிட்டு உன்னை காப்பாற்றிட்டான், அதனால் நீ அவனை திட்டுற. கும்பம் என்பது ஒரு கோவில் கலசம். அந்த கலசம் என்பது எதுக்கு கோயிலில் வைக்கிறான்? அது ஒரு இடி தாங்கி. இடி தாங்கி இருந்தால் தான் கோபுரத்தில் இடி விழாது, சிலை பாதுகாக்கப்படும். அந்த இடி தாங்கி எப்படி எல்லா இடியும் வாங்கிக்கின்னு உள்ளகிற கருவறையில் இருக்கிற தெய்வத்தை காப்பாற்றுதோ, இவன் குடும்பத்தில் வரக்கூடிய அனைத்து நெகட்டிவிட்டியும் இவன் இழுத்துப்பான். அதனால் இவன் வளர்ச்சி பாதிப்படையும். மீதி 4 பேர் நல்லா இருப்பான். இந்த 4 பேரும் கும்பத்தை பார்த்து சொல்லுவான், நீ என்ன இன்னும் வளரவே இல்லை அப்படின்னு. ஐயோ, அவன் இருக்கும்போதான் நீ இருக்கிற, இதான் உண்மை. ஒரு இடி தாங்கி எப்படி தெய்வத்தை கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வத்தை காப்பாற்றுதோ, கும்பம் ஒரு இடத்துல இருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கிற மொத்த பேருடைய பாதிப்பை இவன் உறிஞ்சிப்பான். அதனால தான் இரிடியத்துக்கும் கோவில் கலசத்துக்கும் இதெல்லாம் படம்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். பவர் ஜாஸ்தி. மூக்குத்தி அம்மன் படத்தோட கலசத்தாண்ட அடிச்சு எடுத்து வைப்பான், அப்படி நிற்கும். அது இடியை தாங்கி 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 ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது இறை சக்தியாக மாறிடும். கும்பம்னால இறை சக்தி. அது உள்ள என்ன இருக்குன்னு நம்மளால யாராலுமே கணிக்கவும் முடியாது, யூகிக்க முடியாது. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் கும்பத்தில் குரு இருந்தால் அவன் சைலண்ட் பர்சன். உள்ளுக்குள்ள 1000 விஷயத்தை வச்சிருப்பான், சொல்ல மாட்டான் வெளியே. கும்பத்தில் ராசி அமைந்தாலும் மன ரீதியாக நிறைய சீக்கிரட் வச்சிருப்பாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. இப்போ கும்பத்துக்கு 3ஆம் இடத்துல இப்போ நம்ம எதுவும் பார்த்தோம், சிம்மத்தை பார்த்தோம். ராசிநாதன் 9ல் உச்சம், 3ல் நீச்சம். இதே தான் கும்பத்துக்கும் வரும். கும்பத்தில் சனி 3ல் நீச்சம், 9ல் உச்சம். பாதக ஸ்தானத்திலே ராசிநாதன் உச்சமடைவதை தனக்குத்தானே பாதகஸ்தானத்தில் தான் உச்சம் அடையார். தனக்குத்தானே கடகத்துக்கு பார்த்தோம், சந்திரன் பாதகத்தில் உச்சம். சிம்மத்துக்கு பார்த்தோம், சூரியன் பாதகத்தில் உச்சம். கன்னிக்கு பார்த்தோம், புதன் பாதகத்தில் உச்சம். துலாமுக்கு பாதகத்தில் உச்சம் கிடையாது. விருச்சகத்துக்கு பாதகத்தில் நீச்சம். தனுசுக்கு பாதகத்தில் குரு ஆட்சி உச்சம் எதுவும் கிடையாது, தப்பிச்சிச்சு. குறிப்பாக பாருங்க, இந்த கும்பத்துக்கு பாதகஸ்தானத்திலே ராசிநாதன் உச்சம். தனக்கு தானே சூனி வச்சுப்பான். சொந்த காசை செலவு பண்ணி பர்ஃபெக்டாக போய் தனக்கு தானே ஒருத்தனை உதவி செய்கிறேன், ஹெல்ப் பண்ணுறேன், மற்றவன் சுமையை நான் தாங்குறேன், இந்த இடியை நான் வாங்கிக்கிறேன், ஏற்றுக்கிறேன் சொல்லி இவனே இடியை வாங்கி இவனே காலியாயிடும். பாதகஸ்தானத்திலே எந்தெந்த ராசிநாதன்லாம் உச்சமடைகிறானோ அந்த ராசி தான் செம்மடி வாங்கும். கடகம், சிம்மம், கன்னி, கும்பம் இவங்கள மாரி அடி வாங்குற ஆள் வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஹாஃபு கடகமும் கும்பமும் பயங்கரமாக வேலை செய்யும். ஏன்னா மற்ற 4 கார்னர் ராசிக்குமே 7ஆம் இடம் பாதகஸ்தானம் வந்துடும். இதில் மெயினாக கடகமும் கும்பத்தில் தான் ராசிநாதன் பாதகத்தில் உச்சமடையுது, வலுவான பிரச்சனையை சொல்லுது. இவங்களுக்கு பிரச்சனை இவங்களே தான், மற்ற ராசிக்கெல்லாம் மற்றவங்களால பிரச்சனை வரும். ஆனால் கும்பத்துக்கு மட்டும் பிரச்சனை இவனே போய் வாங்கிக்கிட்டா தான் எனக்கு தூக்கம் வரும், இல்லைன்னா தூக்கம் வராது. இவனே பிரச்சனை வாங்கிட்டு இவனே அதுக்கு ஒரு காரணம் சொல்லி இவனே அதை வெறுத்து இவனே எல்லாமே இவனே பண்ணிப்பான். கொஞ்சம் கூட அந்த பொறுமையாக யோசித்து ஆமாம்மா நம்ம பிரச்சனைக்கு நம்ம தான் காரணம்னு யோசிச்சுட்டானா அவன் ஜெயிச்சிருவான். அவன் கும்பன்றதுனால அவனுக்கு நிறைய ரகசியம் தெரியும், சீக்ரெட் தெரியும்னு நினச்சின்னு மற்றவன் சொல்கிறத காது கொடுத்து கேட்கவும் மாட்டான். மூடி டைப்பாக 10 விஷயத்த சொன்னால் 11வது ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நம்மக்கிட்ட மறைப்பான். மறைச்சாதான் அவன் கும்பம், இல்லைன்னா கும்பம் கிடையாது. அதனால் பாதகஸ்தானத்திலே ராசிநாதன் உச்சமடைவது எதை சொல்கிறது என்றால், உங்கள் சமயோஜித புத்தியை கொண்டு போயிச்சுக்கங்க, யாரையும் நம்பாதீங்க, உஷாராக இருங்க. அதுவும் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. புதிய நபர்கள்கிட்ட கண்டிப்பாக பழகாதீங்க, கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க, வாழ்க்கை மாறும். டிசம்பர் 2க்கு அப்புறம் பூரட்டாதியை தப்பிச்சிருச்சு. டிசம்பர் 2லேருந்து ஒரு 6 மாதம் சதயம் மாட்டுது, உஷாராக இருந்துக்குங்க. கும்பத்திற்கு என்ன பண்ணுறீங்கன்னா, கும்பம் யாராக இருங்க, உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு ஸ்ட்ரகிளில் இப்போ இருக்கீங்க. கும்பத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பெரிய ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சிக்கலான தருணத்தில் இருக்கீங்க. நேராக திருச்செந்தூர் போய் சண்முகர் இருப்பார். நான் மூலவரை சொல்லலை, சண்முகரை சொல்கிறேன், உற்சவர். வருடத்திற்கு 3 முறை மட்டுமே, 2 முறை மட்டுமே வெளியே வரக்கூடிய சண்முகர். இப்போ கூட சண்முக ஏத்தம் வந்தது. இந்த சண்முகர் ஆண்டை மட்டும் நின்று பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துருங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு ஹை லெவல் பிரச்சனை இருக்கும், பெரிய லெவல் பிரச்சனை. அவங்க என்ன பண்ணுங்க, ஒயிட் கலர் துண்டு மஞ்சளை நல்லா நினச்சி, சார் ஒயிட்டை எடுத்து நான் மஞ்சளாக நினைக்கிறதுக்கு டைரெக்டாக நான் மஞ்சள் கலர் துண்டை வாங்கிறேன்லாம் சொல்லக்கூடாது. அரிசி கூட மஞ்சளை சேர்த்தா தான் அது அரைச்சது. அதுக்குன்னு மஞ்சள் கலர் அரிசியை நம்ம தயாரிக்க முடியாதுல்ல. ஒயிட் கலர் துண்டில் மஞ்சளை வாங்கி நல்லா நினச்சி அதில் வந்து பணத்தையோ நகையோ முடிஞ்சு வச்சு இந்த விஷயத்தை முடிந்தவுடன் திருச்செந்தூரிலே சண்முக அர்ச்சனைன்னு ஒன்று இருக்குது. 6 முகங்களுக்கு 6 தீபம், 6 ஆவூர்த்தி கொடுத்து ஒரு விசேஷமாக 6 நைவேத்தியம் பண்ணி பண்ணுவாங்க. நான் சண்முக அர்ச்சனை பண்ணுறேன்னு வேண்டிக்குங்க. கும்பத்துக்கு ஒரு பெரிய ரிசல்ட்டு திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சண்முகர்கிட்ட இருக்குது. சார் சண்முகர்கிட்ட சொல்லிட்டீங்க, இப்போ நான் மூலவரை பார்க்கவே வேணாமான்னா கேட்காதீங்க. மூலவரை பார்த்த பிறகு சண்முகராண்ட தயவு செய்து நின்றுடுங்க, இல்லை உள்ளே போயிடுங்க. நான் நிற்க விட மாட்டாங்க, தள்ளுவாங்க. ஆனால் நீங்கள் சண்முகரை பார்க்க தான் திருச்செந்தூர் போகிறீங்கன்றத மனசில் நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த சண்முகர் தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ரிசல்ட்டை கொடுக்க போகிறாரு அப்படின்றத தெளிவாக இப்போ நம்ம இப்போ வைத்து பார்க்கக்கூடிய சகுனத்தை வைத்து பலனை சொல்லிட்டோம். இந்த கும்பத்திற்கு நிச்சயமாக சண்முகரால் பெரிய மாற்றம் நிகழும்.
நிச்சயமா சார். சார், கும்பம் வந்து முடியாதவங்களா இருப்பாங்க. அவங்க திருச்செந்தூர் போகிறது கஷ்டம். அதுவும் திருச்செந்தூரில் இருக்க கூட்டத்துக்கு கியூ நின்று போகிறது ரொம்ப கஷ்டம், சிரமம். குழந்தைகளை வச்சுட்டு அங்கே தான் போகணுமா, வேறு இடத்துல சண்முகர் இருக்காங்க?
வேற எந்த கோவிலில் சண்முகர் இருந்தாலும் போங்க. அதில் முக்கியமாக இப்போது முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா முருகர்கிட்ட மயில் இருக்கிறத எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஆனால் இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, மயில் வடக்கு பார்த்துருக்கும், தெற்க பார்த்துருக்கும். இதை இதுக்கப்புறம் பார்க்க ஆரம்பிங்க. ரொம்ப ரேராக தான் வடக்கு பார்த்த மயிலில் முருகர் இருப்பார். வடக்கு பார்த்த மயில் தேவ மயிலும், தெற்க பார்த்த மயில் அசுர மயிலும் சொல்லி புராணங்கள் சொல்லுது. அந்த மாதிரி வடக்க பார்த்து மயில் மேலே அமர்ந்த முருகனை பாருங்க. அப்படி இல்லைன்னா 2-3 இடங்கள் இருக்கு சென்னையிலே. எழுச்சூர்னு ஒரு ஊர், படப்பை ஒரகடம் பக்கத்தில் எழுச்சூர்ல நல்லிணக்கீஸ்வரன் ஒரு சிவன் கோயிலில் வடக்க பார்த்த சிவசுப்பிரமணியர் இருக்கார். 6 முகங்களை 12 கரங்களை கொண்ட சண்முகர் எங்க இருந்தாலும் நீங்க போங்க. முடிந்தால் திருச்செந்தூர் போங்க. இல்லை இங்க இருக்கக்கூடிய சண்முகர்ல எனக்கு எதனா ஒரு கோயில் சொல்லுவாங்கன்னா, நான் எழுச்சூர் படப்பை ஒரகடம் பக்கத்துல படப்பையை தாண்டினீங்கன்னா ஒரகடம், ஒரகடம் தாண்டினீங்கன்னா எழுச்சூர், எழுச்சூர்ல நல்லிணக்கீஸ்வரர் என்ன சிவன் கோவில்ல வடக்க பார்த்து சிவ சண்முகர் இருக்கார். அங்கே கூட போயிட்டு வந்தோம். ஏன்னா சில பேருக்கு வயசாக இருக்கும்.
நிச்சயம்.
இன்றைக்கி இருக்கிற கூட்டத்தில் திருச்செந்தூரில் போய் சாமியை பார்க்குறத நீங்கள் திருப்பதியிலே போய் பார்த்துடலாம், திருச்செந்தூரில் பார்க்க முடியல, அவ்வளோ ரஷ்ஷு.
ம்
அதனால் நீங்கள் முடிஞ்சவங்க அங்கே போங்க, முடியாதவங்க இங்கே போய்க்குங்க.
ம்
எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு தேவை சண்முகரை தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்பது தான் இப்போ இருக்கக்கூடிய சகுனமாக நாம் எடுத்துக்கொண்ட பலன். அந்த சண்முகர் எப்படி 6 முகங்களையும் 12 கரங்களையும் கொண்டிருக்கிறாரோ அந்த மாதிரி 6 விதமான நிலைகளை கடந்து தான் ஒரு மனிதன்.
நிச்சயமா சார்.
எதுக்கு 6 விதமான அலங்காரம் பழனியில் பண்ணுறாங்க? ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை 6 நிலைகளை கடக்க வேண்டும் என்பது அதனுடைய தாத்பரியம். ஆண்டியாக இருந்தால் ஒரு நாள் நீ அரசனாக, அரசனாக இருந்தால் ஒரு நாள் ஆண்டியாக, இதெல்லாம் தாத்பரியங்கள். அதே மாதிரி வெறும் கையோட தயவு செஞ்சு போகாதீங்க. ஒரு குருவை பார்க்கும்போதும் பெரியவங்களை பார்க்கும்போதும் கோயிலுக்கு போகும்போதும் வெறும் கையோட போகக்கூடாதுன்றது நம்மளுடைய பல இந்து மூல நூட்கள் சொல்லுது. அதனால் வெறும் கையால் மாலை வாங்கிட்டு போங்க, இல்லை அபிஷேகம் பண்ணுங்க, வஸ்திரம் வாங்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணுங்க. அங்கே சண்முகராண்ட போய் உட்காருங்க. கும்பத்துக்கு ஒரு விடிவு காலம் நிச்சயமாக உண்டு. இந்த வார்த்தையில் உண்மை இருக்குன்ற நம்புறவங்களுக்கு நிச்சயமாக உண்டு.
நிச்சயமா சார். நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்லுங்க.
சுகமே சுகம்.